om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் குடும்பத்தில் இப்போ என்ன பிரச்சனையோடு நீ போராடிக்கிட்டு இருக்கன்னு எனக்கு தெரியும். அதை ஒரு அதிசயத்தின் மூலமாக முடித்து கொடுப்பதற்காக தான் என்னுடைய வேலை தொட சொன்னேன். இந்த வேல் என்பது வெற்றி வேல், வீரவேல் அல்லவா? இதன் மூலமாக உனக்கான விஷயத்தில் வெற்றியை கொடுப்பேன். இந்த வீரவேலின் துணை கொண்டு நீ வீரமாகவும் விவேகமாகவும் செயல்பட்டு உனக்கான காரியங்களையெல்லாம் சாதிச்சு சவால்களில் வெற்றியையும் பெற்று விடுவாய் என் செல்வமே. எப்போதுமே ஒரு தாய்க்கு பின் அந்த இடத்தை நிரப்புவதற்கு தாரம் என்பவன் வந்து நிற்கலாம். ஆனால் ஒரு தந்தைக்கு பிறகு அந்த இடத்தை நிரப்ப வேறு எந்த ஆளாலும் முடியாது என்பது தானே உண்மை. அது ஆண் குழந்தையாகட்டும் பெண் குழந்தையாகட்டும் தந்தையின் இடத்தை யாராலும் நிரப்ப முடியாது. எனது அன்பு பிள்ளைகளே, உங்களுக்கு கிடைச்ச பெற்றவர்களுக்கு உரிய மரியாதையையும் பணிவையும் கொடுத்து பேசி பழகி வளருங்கள். எப்போதுமே இந்த வானத்தில் பறக்கிற பறவை ஒற்றை சிறகோட பறந்து பார்த்திருக்கியா? இரண்டு சிறகுகள் இருந்தால் மட்டும்தான் பறவையால் பறந்து அது வாழ்க்கையை வாழ முடியும். அதே போல ஒத்து வராத உறவோடு இங்கு யாராலும் நிம்மதியாக பயணித்து வாழ முடியாது. ஒரு மனிதர் இன்னொரு மனிதரோடு அனுசரித்து ஒத்து போவதும் வாழ்க்கையை வாழ்வதும் அவ்வளவு சுலபமான விஷயமாக இப்போது இந்த கலியுக காலத்தில் இல்லை. என் அன்பு பிள்ளைகளே, உங்கள் குடும்பமாக இருந்தாலும் சரி, அலுவலகமாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, கூட இருப்பவர் ஒருவரை ஒருவர் அனுசரித்து அன்போடு பேசி பழகி சமாளித்து அத்தனையையும் செய்து கொள்ளக்கூடிய ஆளாக இருக்க வேண்டுமே தவிர எதற்கெடுத்தாலும் போட்டி பொறாமையும் பிரச்சனையும் உங்களுக்குள் வேண்டாமேன் செல்வமே. என்ன செய்கிறோம் எது செய்கிறோம்னு தெரிஞ்சு புரிஞ்சு நடந்துக்கங்க. தேவையில்லாத விஷயங்களுக்காக பிரச்சனைகளை உண்டு பண்ணி மன நிம்மதி இழந்து எதற்காக தவிக்க வேண்டும்? அழகுக்காக மட்டுமே பெண்ணை மணக்கும் மனிதர்கள் இப்போது அதிகமாகிவிட்டார்கள். ஆனால் அப்படி அழகை பார்த்து பொண்ணு சரின்னு சொல்கிறவங்கெல்லாம் சும்மா பெயிண்டை பார்த்து வீட்டை வாங்குறத போலதான். உள்ளே எப்படி இருக்கும், அவர்களுடைய குணம் எப்படிப்பட்டதாக இருக்கும், அவங்களுக்கு எல்லாவற்றையும் சமாளிக்கக்கூடிய திறமை இருக்குமா என்பதை சொல்ல முடியாது. அழகு மட்டும் முக்கியமில்லை, அன்பும் முக்கியம் என்பதை உனக்கு உணர்த்துவதற்காக தான், எல்லா விஷயங்களையும் சமாளிக்கும் திறமையும் உனக்கு முக்கியம் என்பதற்காக தான் இதை சொல்கிறேன் என் செல்வமே. நிறம் குறைவான மனிதர்களும் வாழ்க்கையில் வசதி இல்லாத பெண்களும் எத்தனையோ பேர் துணைக்காக தனியாக தவித்து காத்திருப்பவர்களாகவும், பெற்றவர்களுக்கு பாரமாக திருமணமாகாமல் முதிர்கன்னிகளாக இருப்பவர்களாகவும் இப்போதும் இருக்கத்தான் செய்கிறாங்க. இந்த காலத்துல மாப்பிள்ளை கிடைக்கலன்றதை விட பொண்ணே கிடைக்கலன்றதான பெருங்கதையாக இருக்கிறது. ஆனால் அதையும் தாண்டி கிடைக்கிற பெண்ணை வேண்டாம் என்று சொல்லக்கூடிய ஆண்களும் துணைகளும் எத்தனையோ பேர் இருக்கும் இந்த சமுதாயத்தில் வெறும் வெளியழகை பார்த்தும் அழகை பார்த்தும் நிறத்தை பார்த்தும் யாரையும் ஒதுக்கி வைக்க வேண்டாம். எல்லாருக்குமே எல்லா விஷயங்களிலும் பல திறமைகளை நான் கொடுத்து வச்சிருக்கேன். நீ எதை அழகு நினைக்கிறியோ அது நாளைக்கே சீக்கிரமா முடிஞ்சு போக விஷயம்தானே.
எது எப்போதும் நீடித்த நிரந்தரமான அன்பையும் பாசத்தையும் குடும்ப பொறுப்பையும் பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்குமோ அதில் மட்டும் வேலையையும் கவனத்தையும் செலுத்துங்க. உனக்கு முக்கியத்துவம் இல்லை என்ற பட்சத்தில் முடிந்தவரை அவர்களிடம் முகம் காட்டாமல் இருப்பது தானே நல்லது. நீ எந்த வீட்டுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, எந்த இடத்துக்கு போகிறதா இருந்தாலும் சரி, அங்கு உனக்கு எந்த அளவுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்குறாங்கன்றதை பார்த்துக்கோ. ஏன்னா உன் வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனை கஷ்டம் எது வேணாலும் இருக்கலாம். நீ ஏமாந்திருக்கலாம், தோல்வியை சந்திச்சிருக்கலாம், சவால்களை சந்திக்கக்கூடியவனாக இருக்கலாம், வாழ்க்கையை போராடி வாழ்பவனாக இருக்கலாம். ஆனால் போகிற இடத்துல நீ அதையெல்லாம் காட்ட போகிறதில்ல. எங்கே போனாலும் உனக்கு அங்கு மதிப்பும் மரியாதையும் முக்கியத்துவமும் கொடுக்கப்படுகிறதா என்பதை பார்த்து புரிந்து அதற்கேற்றாற் போல நீயும் நடந்து கொள் என் செல்வமே. யாருக்கிட்ட இருந்தும் நீ எதையும் எதிர்பார்க்க கூடாது. அப்படி யாரிடமாவது எதையாவது எதிர்பார்க்கும் சூழ்நிலை வந்தால் அந்த நொடியிலிருந்தே உன்னுடைய மகிழ்ச்சியை காணாமல் போய்விடும் என்பதுதான் உண்மை. இங்கு எந்த மனிதராலும் அடுத்த நிமிடத்தை கூட விலை கொடுத்து வாங்க முடியாதுதானே. கோடீஸ்வரராகவே இருந்தாலும் அவர் எவ்வளவு வயசு வரைக்கும் வாழணும்னு நான் குறிச்சு வச்சிருக்கணும், அதற்கு அடுத்ததாக அதிகமாக ஒரு நிமிடம் கூட இந்த உலகில் வாழ முடியாது என்பதுதான் உண்மை. அப்படி இப்போது எப்படி யாருக்கு மரணம் என தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கும் மனிதர்களுக்கு மத்தியில் எதற்காக தேவையற்ற திமிரும் வெறுப்பும் ஆணவமும்? இதெல்லாம் குப்பையா நினைச்சு தூரமா தூக்கி போடு. ஏன்னா கோபத்தில் வாழ்ந்தவனை விட கோபத்தால் வீழ்ந்தவன் தானே இங்கு அதிகம். கோபப்பட்டு யாராவது நல்லா வாழ்ந்திருக்காங்கன்னு கேள்விப்பட்டிருக்கியா? ஆனால் கோபப்பட்டு பிரச்சனை பண்ணி சண்டை போட்டு அழிஞ்சவங்க நிறைய பேர் இந்த உலகத்தில் இருக்காங்க. கோபம் என்பது அன்பானவர்களை கூட உன்னிடமிருந்து பிரித்து விடும் என் செல்வமே. உன்னுடைய கோபம் என்பது உன் கூடவே இருக்கக்கூடிய துரோகி போலதான். அது உன்னை எப்போதும் கீழே அழித்து வீழ்த்ததான் நினைக்கும் என்பதை புரிஞ்சுக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு கோபத்தை தவிர்த்து, ஆவேசப்பட்டு பேசுவதை தவிர்த்து, அவசரப்பட்டு பேசுவதை நிறுத்திவிட்டு எப்போதும் அன்பா பொறுமையா நிதானமா யோசிச்சு பேசக்கூடிய ஆளாக இரு. ஒருவர் கோபமாக இருந்தால் அவரிடம் பேசுவதை மட்டுமல்ல, அவரை பார்ப்பதையே தவிர்க்கதானே விரும்புவார்கள். அவர் எதுக்கெடுத்தாலும் கோபப்படுவார்னு அவர்கிட்ட போய் பேசுறதையே நிறுத்தக்கூடிய மனிதர்களுக்கு மத்தியில் நீ எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை யோசிச்சு புரிஞ்சு நடந்துக்கோ. சில பேருக்கு நீ மகிழ்ச்சி இல்லைன்னு தெரியக்கூடாது, சில பேருக்கு நீ மகிழ்ச்சியா இருக்கோம்னு தெரியக்கூடாது. ஏன்னா நீ மகிழ்ச்சியா இல்லை சந்தோஷமா இல்லைன்னு தெரிஞ்சா உன்கிட்ட பேச வர்றதுக்கு யோசிப்பாங்க. அதே நேரத்தில் நீ ரொம்ப சந்தோஷமா இருக்கன்னு தெரிஞ்சா எப்படிதான் இவன் எல்லா இடத்தையும் சமாளித்து சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருக்கானோன்னு உன்னை வீழ்த்த நினைப்பவர்களும் அதிகமாக ஆகிவிடுவார்கள் என் செல்வமே. சிலருக்கெல்லாம் நீ இருக்கோம்னே தெரியக்கூடாது என்பதுதான் உண்மை. ஏன்னா பல மனிதர்கள் தன்னை விட அடுத்தவன் எந்த காலகட்டத்திலும் எந்த சூழ்நிலையிலும் உயர்ந்தவனாக இருந்திடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நரி வேண்டுமானால் நாய் வேஷம் போடலாம், ஆனால் நாய் அளவுக்கு நன்றியோடு இருக்க முடியாது தானே. அப்படிதான் இங்கே இருக்கக்கூடிய சொந்தமும் பந்தமும் உண்மையா அன்பா பாசமா சிரித்து பேசி பழகுறவங்களா இருப்பாங்க.
ஆனால் அந்த வேஷம் என்பது மனசுக்குள்ளே போட முடியாது தானே. மனசளவில் அவங்க மாறவும் போகிறதில்ல, உனக்கு நல்லது நினைக்கவும் போகிறதில்ல. சும்மா உன்கிட்ட தேவைக்காக மட்டுமே வந்து பேசக்கூடிய உறவுகளும் சொந்த பந்தமும் நிறைய பேர் இருக்கும் இந்த உலகத்தில். நீதான் உண்மையான நரி யாரு, நாய் வேஷம் போட்டிருக்கவங்க யாருன்றத கண்டுபிடிச்சு அதற்கேற்றார் போல கவனமாக இருந்து கொள்ள வேண்டும் என் செல்வமே. உனக்காக ஒருத்தர் நேரம் ஒதுக்கலை, உனக்காக அவர் வந்து துணையா நிற்க போறதில்லைன்னு தெரிஞ்சா அவர் உன்னை ஒதுக்க ஆரம்பித்து விட்டார் என்பதை புரிந்து நடந்து கொள். நீ நேசிப்பது ஒருவரின் முகமா அல்லது நல்லா முகம் போல இருக்கிற முகமூடியா என்பதை புரிஞ்சுக்கிற வரைக்கும் யார் மீதும் நம்பிக்கை வைக்காதே என் செல்வமே. இல்லை அவங்க நல்லா பேசுகிறாங்க பழகுறாங்கன்னு யாரையும் முழுவதுமாக நம்பிவிட வேண்டாம். ஏன்னா சாதாரணமாக பேசும்போது எல்லாரும் நல்லவங்களாக தான் பேசுவாங்க. ஏன்னா அவங்க ஒரு அழகான முகமுடியை அல்லவா போட்டிருக்காங்க. ஏதாவது உனக்கு ஒரு விஷயம் வேணும், ஏதாவது தேவைன்னு நீ போய் நிற்கும் போது தான் அவர்கள் முகமூடியை கலட்டிட்டு உண்மையான முகத்தை காமிப்பாங்க. அவங்க சுயநலவாதியா அல்லது எப்படிப்பட்டவங்க ஏமாத்துக்காரங்களான்றது அதற்கு பிறகுதானே உனக்கு தெரிய வரும். நீ யாருக்கு உதவி செஞ்சாலும் அவன்தான் உனக்கு முதல் எதிரியாக மாறிவிடுகிறானா? யாரை முழுவதும் நம்பினாலும் அவன்தான் உனக்கு நம்பிக்கை துரோகியாகவும் மாறிவிடுகிறானா? கவலைப்படாத, இது எல்லா இடத்துலையும் நடக்கிற விஷயமா இப்போது மாறிடுச்சு. யாரையும் எப்போதும் முழுவதுமாக நம்ப முடியவில்லை என்பது எல்லா மனிதர்களின் மனதிற்குள்ளும் வந்துவிட்ட வார்த்தை தானே. ஏன்னா பேசுகிறவங்கள சில பேர் மனசுக்குள்ளே ஒன்று வச்சு வெளியில் ஒன்று சொல்கிறவங்களா மாறிட்டாங்க. மனதில் நினைப்பதையெல்லாம் வெளியில் சொல்லக்கூடிய மனிதர்கள் மிகவும் குறைஞ்சு போயிட்டாங்க என் செல்வமே. அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு மத்தியில் வாழ்க்கையை வாழ்வதும் அவ்வளவு சுலபமில்லை என்பது எனக்கு தெரியும். அதனால தானே உன் வாழ்க்கையில இவ்வளவு பிரச்சனை. உன்னை போலவே எல்லாரும் யதார்த்தமாக வெகுளித்தனமாக நினைக்கிறத பேசுகிறவங்களா உண்மையை சொல்கிறவங்களா இருந்தால் இவ்வளவு கஷ்டமே உனக்கு வந்திருக்காது. ஒவ்வொருவரும் அவரவர்கள் சுயநலத்திற்காக செய்த விஷயங்கள் எல்லாம் சேர்ந்து தான் உன் வாழ்க்கையில் இவ்வளவு பிரச்சனைகளை கொண்ட வந்து விட்டுருக்கு. ஆனாலும் நீ கவலைப்பட வேண்டாம் என் செல்வமே. பொய் பேசினா தப்பிச்சிடலான்னு தெரிய வரும் இடத்திலும் உண்மையை சொல்லி நீ மாட்டிக்கலாம். ஏன்னா நீ உண்மையை சொல்லும்போது அப்போது மட்டும்தான் உனக்கு தண்டனை கிடைக்குமே தவிர அதற்கு பிறகு வாழ்நாளை நிம்மதியாக வாழலாம். ஆனால் பொய் சொல்லி இப்போதைக்கு தப்பிக்கலாம்னு நினச்சினா அது உன்னை நிம்மதியாக வாழ விடாது. வாழ்நாள் முழுவதும் அந்த பொய்யை காப்பாற்ற நீ பொய் சொல்லி கஷ்டப்படணும். ஆனால் இப்போது என் வேலை தொட்டு விட்டாயல்லவா, நிச்சயமாக உனக்கான விஷயங்களில் நான் வெற்றியை தந்தே தீருவேன்.